Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்டோரியோடு வந்திருக்கேன். ஸோ என்ன ஸ்டோரி, யாரை பற்றி, வாங்க பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மோஸ்ட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைட்ஸில் ரொம்ப ஃபேமஸ் சத்யநாராயண பூஜை பண்ணுறது. ஸோ நிறைய பேர் பண்ணுவாங்க. நிறைய ஐயருங்க வந்து இந்த சத்யநாராயண பூஜை வழிபாடு நிறைய பண்ணுவாங்க. ஸோ இந்த சத்யநாராயண பூஜை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் பண்ணலாங்க. இதுக்கு வந்து காசு பணம், நிறைய பேர் நிறைய பலகாரம் செய்யணுமா, நிறைய பூஜைக்கு ஆகுமா அப்படின்ற கேள்வி எல்லாமே இருக்கும். பட் இது வந்து நம்ம கிட்ட எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சிம்பிளாகவும் செய்யலாம், கிராண்டாகவும் செய்யலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கூட செய்யலாம். ஸோ இப்படி தான் செய்யணும், இவ்வளோ ஆடம்பரமாக தான் செய்யணும், இவ்வளோ தான் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. ஸோ ஒரு ஐயர், ஐ மீன் ஒரு பிராமின் ஐயரை வந்து கூப்பிட்டு நம்ம இந்த பூஜை பண்ணால் இன்னமும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஸோ சத்யநாராயண பூஜை எப்படி தொடங்கினாங்க, எப்படி நிறைய பேர் செய்கிறாங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ சேம் எனக்குமே தொடர்ந்து ஒரு 3 வருஷம் சத்யநாராயண பூஜைக்கு போய் அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டு கேட்டு எனக்குமே புது வீடு கட்டும் போது நம்ம வீட்டில் சத்யநாராயண பூஜை பண்ணியே ஆகணுன்ட்டு ரொம்ப ஆர்வமாக ஆசையாக இருந்தேன். ஸோ அப்பயும் எனக்கு கண்டிப்பாக இந்த சத்யநாராயண பூஜை பண்ணும் போதெல்லாம் ஒரு சோதனை கண்டிப்பாக வரும் அப்படின்வாங்க. சேம் எனக்குமே என்னென்னா ஹஸ்பண்டுக்கும் செய்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் எப்படி புது வீடு கிரகப்பிரவேசம் அன்றைக்கே செய்கிற கொஞ்சம் அது வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாமே அன்றைக்கி கண்டினியூஸாக வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம வீடு சுற்றி பார்க்குறதுக்கு அவங்கள இன்வைட் பண்ணி அவங்களையும் நம்ம இது welcome பண்ணுறதுக்கு டைம் பத்தாது. நீ இந்த பூஜைலலாம் நம்ம உக்காரணும். ஸோ அந்த ஸ்டோரிஸ் சொல்கிற வரைக்கும் நம்ம சின்சியராக அந்த ஸ்டோரிஸ் கேட்டு நம்ம உக்காரணும். ஸோ எப்படி ஆகுமா, வேணாமா, ஒரு 1 மந்த் கழித்து நம்ம பண்ணிக்கலாமே, இல்லை ஒரு 3 மாதம் கழித்து பண்ணிக்கலாமேன்னு. ஏன் நான் வந்து பிடிவாதமாக இல்லை, எனக்கு வீடு கிரகப்பிரவேசம் அன்றைக்கே நான் இந்த பூஜை பண்ணியே ஆகணும். ரீசன் என்னன்னா, என்னோடய family members, entire friends, colleagues, neighbours, இந்த மாதிரி எல்லோரும் வருவாங்க. எல்லோரும் வரட்டுமே, வந்து இந்த ஸ்டோரி கேட்கட்டுமே, அப்போ தான் அவங்களுமே அவங்க வீட்டில் போய் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்ற ஆசை வரும். நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும், எல்லா கஷ்டங்கள் எல்லாருக்குமே போகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. ஸோ இந்த சத்யநாராயண பூஜை பண்ணும்போது யார் யாருக்கு எந்தெந்த பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றது நான் கேள்விப்பட்ட ஸ்டோரிஸில் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா மகாராஜா. ஸோ அவருக்கு மகாராஜானாலே உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, சகலமும் அவர்கிட்ட இருக்கும், இது இல்லைன்ற மாதிரி இருக்காது. கடவுளோட அனுகிரகத்தில் எல்லாமே இருக்கும். ஆனால் அவருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு ரொம்ப வருஷத்துக்கு. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ஒரு முனிவர் வந்து பூஜைக்கு வரும்போது முனிவர்கிட்ட கேட்டாங்களாம், எனக்கு எல்லா பாக்கியமும் எல்லாமே இருக்குது, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. ஸோ எனக்கு எல்லா பாக்கியமும் உண்டு, பட் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. நான் எல்லாம் என்னென்ன பண்ணுமோ அனைத்துமே பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படியே முனிவர்கிட்ட சொல்லும் போது அந்த முனிவர் சொன்னாராம், நீங்கள் வந்து ஒரு வாட்டி சத்யநாராயண பூஜை பண்ணுங்க உங்கள் வீட்டில், மனசார வேண்டி, ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து சத்யநாராயண பூஜை உங்கள் வீட்டில் பண்ணுங்க, 4 பேரை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணவே சரி. அதே மாதிரியே மகாராஜா வந்து உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, நார்மல் பூஜைக்கும் மகாராஜா பண்ணுறதுக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஆடம்பரமாக நல்லா சிறப்பாக பூஜை பண்ணி நிறைய 100 இல்லை 1000 பேருக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு எல்லாமே பண்ணாங்களாம். ஸோ பண்ண அடுத்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்துச்சா. ஸோ குழந்தை பாக்கியம் கிடைச்சிதான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைச்ச உடனே எனக்கு குழந்தை கொடுத்துட்டாரு கடவுளான்ற சந்தோஷத்தில் நான் வருஷம் வருஷம் உங்களை வந்து வழிபாடு பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் வருஷம் வருஷம் இந்த வழிபாடு ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். ஸோ அதுக்கடுத்து வந்து எப்படி ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தர் பேருக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு இந்த பூஜை எல்லாருமே பண்ணலாம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அங்கே வந்து ஒரு வியாபாரி வந்து வியாபாரம் பண்ணிட்டு அந்த அரண்மனை கிட்ட வரும்போது இந்த பூஜை நடந்து பிரசாதத்தை வந்து அன்னதானம் கொடுத்துட்டே இருக்கும்போது மனசார ரொம்ப பசியில் இருந்தவருக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷம், ஒரு ஆனந்தம், பசியில் இருந்தவருக்கு சாப்பாடு கிடைச்சதுன்ட்டு. ஸோ சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டாங்களே, என்ன மகாராஜா இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, அன்னதானம் பண்ணியிருக்காரு, என்ன இதுன்ட்டு. அப்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி சத்யநாராயண பூஜை பண்ணி அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்தது, அதனால கேட்டதை கேட்கும் வரத்தை கொடுப்பார் தான் சத்யநாராயணா அப்படின்ட்டு. அப்படிங்களா, எனக்குமே சாப்பாடு ரொம்பவே சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து ரொம்ப நொந்துட்டேன். எனக்கு தேவை நேரத்தில் வந்து நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து எப்படி பணம் இருக்கவங்க தான், பணக்காரங்க தான் செய்யணுமா, இல்லை யார் வேணாலும் செய்யலாமா, எப்படி வேணாலும் செய்யலாமா அப்படின்னு கேட்கவே, யார் வேணாலும் செய்யலாம். மனசார அவரை வந்து நினைத்து அவங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு செய்யலாம். இது இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணுன்றதே கிடையாது அப்படின்னு சொல்லவே அவருமே அது ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் போய் அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஆச்சு, நம்மளும் நம்ம வீட்டில் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணலாம் அப்படின்னு அவங்க மனைவி கிட்ட சொல்லி அவங்க மனைவி ஓகே செய்யலாம் அப்படின்ட்டு அதுக்கு அடுத்து வந்து அவர் வியாபாரத்துக்கு போனாராம்.
போக அப்படியே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து அவ்வளோ சிறப்பாக சூப்பராக நடந்ததா, நிறைய கையில் வந்து காசு வர ஸ்டார்ட் ஆச்சு.
समेतु ते विश्वतस्त्वमरुष्णिं भवावाजस्य सङ्गते क्षीरेणास्नापयामि।
ஸோ அப்போ அவர் வந்து நினச்ச இது ஓகே, நம்ம நினச்ச மாதிரியே கடவுள் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வியாபாரத்தை கொடுத்து நல்லா பண காசெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்மளும் பண்ணலான்ட்டு அவருமே அவங்க சொந்தக்காரங்க வீட்டு அக்கம் பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு அவரு வந்து சிறப்பாக பண்ணாராம்.
ओमाप्यायस्व समेतु ते विश्वतस्त्वमरुष्णिं भवावाजस्य सङ्गते क्षीरेणास्नापयामि। ओमाप्यायस्व समेतु ते विश्वतस्त्वमरुष्णिं भवावाजस्य सङ्गते क्षीरेणास्नापयामि ते क्षीरं समर्पयामि ते।
ஸோ இதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஸ்ப்ரெட் ஆக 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 வந்து இந்த சத்யநாராயண பூஜை வந்து ஒரு ஒருத்தராக செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ओमाप्यायस्व समेतु ते विश्वतस्त्वमरुष्णिं भवावाजस्य सङ्गते क्षीरेणास्नापयामि ते। श्रीमन्नारायण परब्रह्मणे नमः। श्री गुरु राघवेंद्र स्वामी
சேம் அதே தான் நானும் ஒரு 4-5 ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டு தான் இந்த பூஜையை நம்மளும் பண்ணணும், ஏன் பண்ணக்கூடாது, இம்மிடியட்டாக பண்ணிடலாம்.
दशांगुलं गुग्गुलं सुगन्नित्य सुमनोहरं कपिलाग्रसमित्रं धूपोऽयं
நம்ம புது வீட்டுக்கு போகும்போதே நம்ம எந்த நான்வெஜ்ஜும் சமைக்காமல் நம்ம வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும்.
धूपमाघ्रापयामि। धूपानन्तरेण शुद्धोदकास्नानं समर्पयामि। ಮತ್ತೆ ನೀರು. ಓಂ ಶುದ್ಧೋದಕಾಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ.
அந்த நேரத்துலேயே நம்ம இந்த சத்யநாராயண பூஜை பண்ணிடலாம்.
ಶುದ್ಧೋದಕಾಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ಗಂಗೆ ಚ ಯಮುನೆ ಚೈವ ಗೋದಾವರಿ ಸರಸ್ವತಿ ನರ್ಮದಾ ಸಿಂಧು ಕಾವೇರಿ ಸಮರ್ಪಯಾಮಿ.
அதே மாதிரி சத்யநாராயண பூஜை பண்ணோன்னா விரதம் இருக்கணும். எந்த மாதிரி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாள் வந்து நம்ம எந்த நான்வெஜ்ஜுமே எடுத்துக்கக்கூடாது.
ಅನಂತರೇನ ದಧಿ ಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ದಧಿ ವಿಷ್ಣೋ ರಸಸ್ಯ ವಾದಿನಃ ಸುರಭಿನೋ ಮುಖಾಕರ ಪ್ರಣಾಯೋಗಂ ಚಿಷಾರಸುತ್.
ஸோ 48 நாள் வந்து விரதம் இருந்து எந்த நான்வெஜ்ஜுமே சாப்பிடாம வீட்டு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு பெரிய விரதம் இருக்குது.
ದಧಿ ಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ದಧಿ ಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ದಧಿಕ್ರಾವರ್ಣಾಕಾರುಷಂ ಜ್ಯೇಷ್ಠೋ ರಸಸ್ಯ ವಾದಿನಃ ಸುರಭಿನೋ ಮುಖಾಕರ ಆಯೋಗಂ ಚಿಷಾರಸಿತ್.
ஸோ அதே மாதிரியே நாங்களுமே இந்த சத்யநாராயண பூஜை முடித்து 48 டேஸ் வந்து விரதம் இருந்தோம்.
ದಧಿ ಸ್ನಾನಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ದಧಿ
அதே மாதிரி இந்த நம்ம வீட்டில் ஒரு வருஷம் செஞ்சுட்டோம், ஒரு வருஷமே போதுமா, இல்லை வந்து வருஷம் வருஷம் பண்ணலாமா அப்படின்றது வந்து உங்களோட விருப்பம் தான்.
धूपानन्तरेण शुद्धोदकास्नानं समर्पयामि। शुद्धोदकास्नानं समर्पयामि। अपवित्र पवित्रो वा सर्ववस्थां गतोऽपि वा यस्मरेत् फल पञ्चामृतास्नानं समर्पयामि ते।
உங்களுக்கு வந்து 3 வருஷம் செய்யலாம், 5 வருஷம் செய்யலாம், இல்லை நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்குமே நான் இந்த சத்யநாராயண பூஜை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும், என்னால் முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வருஷம் முழுவதும் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம்.
ॐ फलं समर्पयामि ते। मधुना स्नानं समर्पयामि। मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्धवः माध्वीनः सन्तोषधीः मधुनत्तारमधोदशि मधुना स्नानं समर्पयामि।
ஸோ இது வந்து வெறும் குழந்தை பாக்கியத்தோடு முடியலைங்க. யாரெல்லாம் எந்தெந்த கஷ்டத்தில் இருக்கீங்களோ உங்களோட கஷ்டத்தை வந்து
मधुना स्नानं गत्वेन चक्करास्नानं समर्पयामि। साधुपवस्य जिन्वाय जन्वाय साधुवे साधु इन्द्राय वरुणाय स्वाहा सुवे चक्करास्नानं समर्पयामि।
சத்யநாராயணன் கிட்ட வந்து சொல்லிட்டு நீங்கள் இந்த பூஜையை வந்து உங்கள் வீட்டில் வந்து சிறப்பாக செஞ்சு நீங்களுமே நீங்கள் நினச்சதை வந்து நிறைவேறணும் அப்படின்னா இந்த பூஜையை செய்யுங்க.
चक्करास्नानं समर्पयामि। अनन्तरेण दिव्य सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि।
யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இது ஆடம்பரமாக நிறைய செலவு பண்ணி தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுங்க.
सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि।
ஒரு பூ, பழம், வெத்தலை பாக்கு இது இருந்தாலே போதும், சத்யநாராயண பூஜை வந்து சிறப்பாக செஞ்சுக்கலாம்.
सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि।
வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பிரசாதத்தை செஞ்சு கூட நீங்கள் கொடுக்கலாம்.
अनन्तरेण सुगन्धद्रव्याणि समर्पयामि।
ஸோ அதனால் சத்யநாராயண பூஜை யார் வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம்.
सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणि समर्पयामि। श्रीदेवाय ते नमो नमः। सुगन्ध द्रव्याणियं समर्पयामि।
அண்ட் 48 நாள் விரதத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னமுமே நிறைய நன்மைகள் உண்டு.
सुगन्धद्रव्याणि समर्पयामि। सुगन्धद्रव्याणियं समर्पयामि।
ஸோ நீங்களுமே இந்த சத்யநாராயண பூஜை வழிபாடு எப்படியெல்லாம் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் பூஜை பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்துருக்கீங்க.
श्रीदेवाय ते नमो नमः। दिव्य धूपमाघ्रापयामि। धूपं सन्दर्शयामि। दशाङ्गुलं गुग्गुलं सुगन्धित सुमनोहरं कपिलाग्रसमित्रं धूपोऽयं प्रदीपयामि दिव्य धूपमाघ्रापयामि।
அண்ட் எத்தனை பேர் வந்து சத்யநாராயண பூஜையை வந்து உங்களோட சொந்தக்கார் வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ இல்லை நைபர்ஸ் வீட்லேயோ போய் வந்து கலந்துட்டுருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
धूपानन्तरेण श्रीमन्महादेवाय ते नमो नमः। हरिः ओम्। ದೇವ್ರ ಮಾತ್ರ ಇಟ್ಕೊಳ್ಳಿ ಹಂಗೆ.
அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்ய முடியல, அப்படியானாலும் பிரச்சனையே இல்லைங்க. சத்யநாராயண பூஜையை வந்து யார் வீட்டில் செஞ்சு அவங்க உங்களை கூப்பிட்டாலும் மறக்காமல் அவங்க வீட்டில் போயிட்டு சத்யநாராயண முழு பூஜையை பார்த்துட்டு அவங்க கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. சில பேர் வந்து பூஜை எல்லாம் கலந்துக்குவாங்க. ஐயோ எப்படி நம்ம சாப்பிட்றது, நம்மளுக்கு வெக்கமாக இருக்கே, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கே, அசிங்கமாக இருக்கே அப்படின்னு நினைக்காம யார் வேணானாலும் பூஜையில் கலந்துட்டு பிரசாதத்தை சாப்பிடாம மட்டும் வந்துடாதீங்க. கடவுள் கொடுக்குற அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க, ஓகேங்களா? இதுலேயே இன்னொரு ஸ்டோரியை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஸ்டோரி நான் கேட்ட ஸ்டோரி என்னன்னா, ஒரு வந்து ஆடு மேய்க்கிறவர், ஸோ ஐ மீன் ஆடெல்லாம் வளர்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஆடு வளர்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களா, ஒரு எல்லாமே சேர்ந்து சத்யநாராயண பூஜை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்களோட வில்லேஜ்லேயே சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு பிரசாதம் எல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லாருமே வாங்கி அந்த பிரசாதத்தெல்லாம் வாங்கினாங்களா. அங்கேயும் ஒரு ராஜா, அந்த வழியாக ராஜா போனவர் வந்து அந்த பூஜையில் கலந்துன்னு இருக்காரு. பட் எல்லாமே கலந்துன்னு எல்லாமே பண்ணிட்டு அவங்க கொடுக்குற பிரசாதம் அந்த டைமுக்கு வந்து ஐயோ இவங்க செஞ்ச பிரசாதத்தை நம்ம சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி அந்த பிரசாதத்தையே சாப்பிடாம வந்துட்டாரா அந்த ராஜா. ஸோ அந்த பிரசாதத்தை சாப்பிடாம வந்த ராஜா வந்து அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய சோதனைகள் வந்து அவர் அனுபவிச்சாராம். ஸோ ஒரு பிரசாதம்னா ஏழ்மை யார் எப்படி யார் செஞ்சாலும் அந்த பிரசாதம் கடவுளுக்கு படைச்சி அவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த பிரசாதத்தை நம்ம ரொம்ப அலட்சியமாக நினைக்காம, ஐயோ இவங்க செஞ்சு நம்ம சாப்பிடணுமா அப்படின்னு நினைக்காம கொடுத்த அந்த பிரசாதத்தை வந்து நம்ம அழகாக கடவுளோட பிரசாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வீணாக்காமல் அதை சாப்பிட்டோம்னாலே நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஸோ அது சில பேருக்கு தெரியாது. நம்ம இவங்க வீட்டில் கூப்பிட்டாங்க என்னமோ போனோம் கடமைக்கு பார்த்தோம் வந்துடுவோம் அப்படின்னு இல்லாமல் எந்த வீட்டில் யார் செஞ்சு கொடுத்தாலுமே அது கடவுளோட பிரசாதம்ன்ட்டு எல்லாமே சாப்பிடுங்க.
கோவிந்தா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு என்னோடய லாங்குவேஜ், இந்த தமிழ் லாங்குவேஜ் எனக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் குட்டி குட்டி ஸ்டோரி சொல்லியிருக்கேன் சத்யநாராயணை பற்றி. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதும் உங்களுக்கு எதெல்லாம் தெரியும் அப்பனை பற்றி, சத்யநாராயண அப்பனை பற்றி அப்படின்றத வந்து கமெண்ட்டில் மறக்காமல், நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜை உங்கள் வீட்டில் பண்ணியிருப்பீங்க, எந்த மாதிரி பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்றது இருந்துச்சுன்னா ரீசன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ மகா மங்களாரத்தி செய்ய போகிறாங்க, அதையுமே நீங்கள் பார்க்கலாம்.
రమాదేవి సమేతస్య సత్యనారాయణ స్వామి దేవతా ప్రీత్యర్థం మహిషాసురమర్దిన స్తోత్రం అవధారయామి తర్హి వాం.
ಓಂ ಐಗಿರಿ ನಂದಿನಿ ನಂದಿತ ಮೇಧಿನಿ ವಿಶ್ವವಿನೋದಿನಿ ನಂದನುತೆ ಗಿರಿವರವಿಂಧ್ಯ ಶಿರೋಷಿಣಿ ವಾಸಿನಿ ವಿಷ್ಣು ವಿಲಾಸಿನಿ ಜಿಷ್ಣುನುತೆ ಭಗವತಿ ಹೇ ಶಿಶಿಕಂಠ ಕುಟುಂಬಿನಿ ಭೂರಿ ಕುಟುಂಬಿನಿ ಭೂರಿ ಕೃತೆ ಜಯ ಜಯ ಹೇ ಮಹಿಷಾಸುರಮರ್ದಿನಿ ರಮ್ಯಕಪರ್ದಿನಿ ಶೈಲಸುತೆ ರಮ್ಯಕಪರ್ದಿನಿ ಶೈಲಸುತೆ. ಹರಿ ಓಂ ಸ್ವಸ್ತಿ. ದೇವದೇವೋತ್ತಮ ದೇವತಾ ಸರ್ವಮಂಗಲಾಂಡ ಕೋಟಿ ಬ್ರಹ್ಮಾಂಡ ನಾಯಕಸ್ಯ ರಮಾದೇವಿ ಸಮೇತಸ್ಯ ದೇವತಾ ಪ್ರೀತ್ಯರ್ಥಂ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಸ್ತೋತ್ರಂ ಅವಧಾರಯಾಮಿ. ತರ್ಹಿ ಓಂ ಹರಿ ಓಂ ಶ್ರೀ ದೇವಾಯ ತೇ ನಮೋ ನಮಃ. ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ದೇವತಾ ಪರಬ್ರಹ್ಮಣೇ ನಮೋ ನಮಃ. ಓಂ ಓಂ ನಮಸ್ತೆ ಮಹಾಮಾಯೆ ಶ್ರೀಪೀಠೇಶ್ವರ ಪೂಜಿತೆ ಶಂಕುಚಕ್ರಗದಾಸ್ತೆ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋ ಶಂಕರೇ ಸರ್ವಪಾಪ ಹರೇ ದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಸರ್ವಾಗ್ನೇ ಸರ್ವವರದೆ ಸರ್ವದುಷ್ಟ ಭಯಂಕರೇ ಸರ್ವಪಾಪ ಹರೇ ದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಸಿದ್ಧಿ ಬುದ್ಧಿ ಪ್ರದೇ ದೇವಿ ಬುದ್ಧಿ ಮುಕ್ತಿ ಪ್ರದಾಯಿನೇ ಮಂತ್ರಮೂರ್ತಿ ಸದಾ ದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಆದ್ಯಾರಂತಿ ದೇವಿ ಆದಿಶಕ್ತಿ ಮಹೇಶ್ವರಿ ಲೋಕಾಗ್ನಿ ಲೋಕ ಸಂಭೂತೆ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಸುಲಾ ಸೂಕ್ಷ್ಮ ಮಹಾರುದ್ರೋ ಮಹಾಶಕ್ತಿ ಮಹೋದರಿ ಮಹಾಪಾಪ ಹರೇ ದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಶ್ವೇತಾಂಬರ ಸ್ಥಿತೆ ದೇವಿ ನಾನಾಲಂಕಾರ ಭೂಷಿತೆ ಜಗಸ್ಥಿತೆ ಜಗನ್ಮಾತಃ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಪದ್ಮಸ್ತನಸ್ಥಿತೆ ದೇವಿ ಪರಬ್ರಹ್ಮಸ್ವರೂಪಿಣಿ ಪರಮೇಶಿ ಜಗನ್ಮಾತಃ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮೋಸ್ತುತೆ. ಹರಿ ಓಂ ಸ್ವಸ್ತಿ. ದೇವದೇವೋತ್ತಮ ದೇವತಾ ಸರ್ವಮಂಗಲಾಂಡ ಕೋಟಿ ಬ್ರಹ್ಮಾಂಡ ನಾಯಕಸ್ಯ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಸಂದರ್ಭೇನ ಅಷ್ಟಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ದೇವತಾಭ್ಯನ್ಮ ಪತ್ರ ಪರಿಮಳ ತುಳಸಿ ದಳಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ಶ್ರೀದೇವಾಯ ತೇ ನಮೋ ನಮಃ. ఇక్కడ ರಂಡ ದೇವಾಯ ತೇ ಪರಬ್ರಹ್ಮಣೇ ನಮೋ ನಮಃ. ಹರಿ ಓಂ ಗೀತಮವಧಾರಯಾಮಿ. ತರ್ಹಿ ಆಯತನವಾನ್ ಭವತೆ ಆಪೋ ವೈ ಸಂವತ್ಸರಸ್ಯಾಯತನ ಯ ಏವಂ ವೇದ ಯೋ ನಮಃ.
ಆಯತನವಾನ್ ಭವತಿ
அதே மாதிரி ஃபைனலாக பூஜை முடிக்கிற டைமுக்கு நம்மக்கிட்ட வந்து குங்குமம் அண்ட் மஞ்சள் ரெண்டுமே கொடுத்து அதை வந்து அர்ச்சனை, குங்குமம் அர்ச்சனை அண்ட் மஞ்சள் அர்ச்சனையும் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் வந்து ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ண முடியல. Because கையில் ஃபோனை வச்சுட்டு நானும் பண்ணும்போது எனக்கு வந்து யாருமே கேமராமேன் இல்லை, to be frank. So cameraman இல்லாதனால என்னால் முடிஞ்ச அந்த அர்ச்சனை செய்கிறது மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், I think so. அதையும் பாருங்கள்.
ದಿವೇ ದಿವೇ ನಮ ಪೃಥಿವ್ಯೇ ಆಯಾಗುಂ ಜಿನ್ವತೆ. ಇಲ್ಲ ಬಾ ಅಂತ ಹೇಳ್ಬಿಡುವ ಮಹಾಮಂಗಳಾರತಿ ಮಾಡ್ತಾನ. ಓಂ ಇದಂ ವಿಷ್ಣೋರಚಕ್ರಮೇ. ಅಕ್ಷತೆ ಓ ತಟ್ಟೆನೆಲ್ಲ ಹಾಕೋಪ.
ಅಲ್ಲೇ ಅಲ್ಲೇ ಮಡಗ್ಬಿಡಮ್ಮ, ಕೆಳಗಡೆ ಮಡಗ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ಮಹಾಮಂಗಳಾರತಿ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ. ಓಂ ಶ್ರೀಕಾಂತಾಯ ಕಲ್ಯಾಣ ನಿಲಯೇ ನಿಲಯೇ ಅಸ್ತಿನಾಥ್ ಶ್ರೀ ವೆಂಕಟನಿವಾಸಾಯ ಶ್ರೀನಿವಾಸಾಯ ಮಂಗಳಂ. ಮಂಗಳಂ ಕೋಸಲೇಂದ್ರಾಯ ಮಹನೀಯ ಗುಣಾತ್ಮನೆ ಚಕ್ರವರ್ತಿ ತನೂಜಾಯ ಸಾರ್ವಭೌಮಾಯ ಮಂಗಳಂ. ಕಲ್ಯಾಣಾದ್ಭುತಗಾತ್ರಾಯ ಕಾಮಿತಾತ್ರ ಪ್ರದಾಯಿನೆ ಶ್ರೀಮದ್ವೆಂಕಟನಾಥಾಯ ಶ್ರೀನಿವಾಸಾಯ ಮಂಗಳಂ. ಧ್ರುವಂತೆ ರಾಜಾ ವರುಣಃ ಧ್ರುವಂತೆ ಬೃಹಸ್ಪತಿಃ ಧ್ರುವಂತ ಇಂದ್ರಶ್ಚಾಗ್ನಿಶ್ಚ ರಾಷ್ಟ್ರಂ ಧಾರಯತಾಂ ಧ್ರುವಂ. ಅಯಂ ಮುಹೂರ್ತೋಸ್ತು ಮುಹೂರ್ತೋಸ್ತು ಸುಪ್ರತಿಷ್ಠಿತಮಸ್ತು. ನೀರಾಜನಂ ದರ್ಶಯಾಮಿ. ನೀರಾಜನಂತರೇಣ ಆಚಮನೀಯಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ಆಚಮನೀಯಾನಂತರೇಣ ಪತ್ರಪರಿಮಳ ಪುಷ್ಪಮಾಲಿಕಾಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ರಕ್ಷಾಂ ಧಾರಯಾಮಿ ಇತಿ ನಮಸ್ಕರೋಮಿ. ಆಪದ್ಬಾಂಧವ ಅನಾದರ್ಶಕ ಗೋವಿಂದ ಜಾನಕಿ ವರದ ಗೋವಿಂದ
ಗೋವಿಂದ. ಗೋವಿಂದ.
ಪ್ರಹ್ಲಾದ ವರದ ಗೋವಿಂದ ಆಂಜನೇಯ ವರದ ಗೋವಿಂದ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಪಾದములకు గోవింద రమాదేవి సమేతస్య సత్యనారాయణ స్వామి పాదములకు గోవింద హర హర నమ పార్వతీ పతయే హర హర మహాదేవ శంభో శంకర.
ಗೋವಿಂದ. ಗೋವಿಂದ. గోవింద. గోవింద.
శాంతి శాంతి శాంతి. ಕರ್ಪೂರ ಎಲ್ಲ ಹಾರತಿ ತಗೊಳ್ಳಿ. ನೆಟ್ ತಟ್ಟೆನಲ್ಲಿ ಮಡ್ಕೋಪ ಕರ್ಪೂರ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ சத்யநாராயண பூஜை வழிபாடு எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்கேன். ஸோ பண்ணக்கூடாது அப்படின்றது யாருமே இல்லை, எல்லாருமே இந்த வழிபாடை பண்ணலாம். ஸோ நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.